அனைவருக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சியின் மாநில ஒருங்கிணைப்பாளர் ஐயனார். நேற்று சென்னை முழுவதும், சென்னை, மதுரை, சேலம் சேலம் இந்த நகரங்கள் எல்லாம் அந்நிய அண்ணன் சீமான் அவர்களை தவறாக சித்தரி சித்தரித்து அவர் மீது தொடுக்கப்பட்டுள்ள வழக்கு நீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ளபோது திராவிட பெரியார் கழகத்தை சார்ந்த அதன் நிறுவனர் தலைவர் மணி அமுதன் அவர்கள் சென்னை முழுவதும் சுவரொட்டி அடித்து விட்டிருக்கார். ஒரு வழக்கு நீதிமன்றத்தில் உள்ளது. இவர் நீதிபதி போல இவரே வந்து ஜட்ஜ்மெண்ட் கொடுத்து தீர்ப்பு சொல்லி குற்றவாளி என்று சுவரொட்டி அடித்து ஒட்டியிருக்கார்கள். மிகவும் இது வந்து கண்டிக்கத்தக்க செயல், நீதிமன்றத்தின் அவமதிப்பு செயல். ஆகையால் அவர் மீதும் அந்த நிறுவனத்தின் மீதும் உடனடியாக நாங்கள் இப்போ நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மதிப்புமிகு சென்னை காவல் ஆணையரிடம் நாங்கள் புகார் கொடுத்துள்ளோம். அந்த புகாரை நீங்கள் விரைவாக அந்த புகார் மீது விரைவாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் நாங்கள் கோரிக்கை வைத்துள்ளோம். ஒருவேளை இந்த புகார் மீது நடவடிக்கை எடுக்காவிட்டால் காவல்துறையை கண்டித்தும் நாம் தமிழர் சார்பாக ஆர்ப்பாட்டம் நடத்துவோம் என்றும் நாங்கள் வந்து கூறியிருக்கோம், புகார் மனுவில் கூறியிருக்கிறோம். தொடர்ச்சியாக இந்த காலகட்டத்தில் காவல்துறை என்பது மக்களுக்கு பொதுவானவர்கள். ஆனால் சமீப காலமாக நாம் தமிழர் கட்சி மீது எவர் புகார் கொடுத்தாலும் அதன் மீது உடனடியாக நடவடிக்கையை எடுத்து எஃப்ஐஆர் போட்டு வழக்கு பதிவு செய்வது பதிவு செய்யும் காவல்துறை. ஆனால் நாம் தமிழர் கட்சி சார்பாக எந்த ஒரு புகார் மனு கொடுத்தாலும் அந்த புகாரை கிடப்பில் போடுகிறார்கள். அந்த புகார் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்க மறுக்கின்றார்கள். நீங்கள் கூட ஊடகத்தின் வாயிலாகத்தான் இந்த செய்தியெல்லாம் உலகம் முழுவதும் தெரிந்தது. ஒரு சம்மனை, ஒரு வழக்குன்னு சம் சம்மனை அண்ணன் வீட்டில் வளசரவாக்கம் காவலர்கள் கொடுத்துவிட்டு செல்லும் பொழுது, இல்லை அவர் கொடுத்துவிட்டு தான் செல்ல வேண்டும், அப்படி எங்கள் அந்நியார் இருக்கும்பொழுது அவர்களும் கொடுக்காமல் வீட்டின் கதவில் சம்மனை ஒட்டியுள்ளார்கள். ஆனால் நீலாங்கரை ஆய்வாளர் திரு பிரவீன் ராஜேஷ் அவர்கள் சம்மனை கிழித்ததற்காக எங்கள் அண்ணன் பாதுகாவலரை மிக கேவலமாக அடித்து துன்புறுத்தி சாதிய பேரை இழிவாக சொல்லி வன்முறை ஆட்டத்தை கையாண்டார். காவல்துறை இது போன்ற நடப்பது எங்களுக்கு வருத்தம் அளிக்கிறது. இனி வரும் காலங்களில் காவல்துறை அனைவருக்கும் பொதுவாக நடக்க வேண்டும் என்று நாங்கள் கோரிக்கை வைக்கின்றோம். இந்த இந்த சுவரொட்டி ஒட்டிய திராவிட பெரியார் கழகத்தின் தலைவர் மீது, மணி அமுதன் மீது நாங்கள் புகார் அளித்துள்ளோம். இதற்கு எதிர்வினையாக நாம் தமிழர் கட்சியின் சார்பாக அவர்கள் ஏற்றுக்கொண்ட தலைவரை அவர்கள் ஏற்றுக்கொண்ட தலைவர் மீதும் பாலியல் குற்ற வழக்கு உள்ளது. ஒருவேளை நாங்களும் அவர் தலைவர் மீது பாலியல் குற்றவாளி என்று நாங்கள் சுவரொட்டி அடித்து விட்டால் சட்டம் ஒழுங்கு இங்கு சீர்கெட்டு போய்விடும். அப்படி நாங்கள் இல்லாமல் ஜனநாயக முறைப்படி அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கும் என்று நாங்கள் காவல் காவலாளரிடம் மனு கொடுக்க வந்துள்ளோம்.